Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதத்துக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கக்கூடிய கத்திரிக்காயை வச்சு சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. அப்படி கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு ஒரு டைம் உங்கள் வீட்டில் நம்ம வீடியோவில் பண்ணுற மாதிரி சட்னி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்கிறவங்க கூட இன்னும் வேணும் வேணும்னு மறுக்க வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சட்னி ரெடி பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறு துண்டு புளி, 10 பண்டு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையிலும் புளியும் சேர்க்காம மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுமே நம்மளுக்கு வதங்க தேவையில்லை. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் 2 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கத்திரிக்காயோட கலர் கொஞ்சம் மாறும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தக்காளியும் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் புளியும் கொத்தமல்லி இலையையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி அளவு கத்திரிக்காய் வெந்திருக்கும். சட்னிக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சட்னி ரெடி பண்ணும்போது உங்களுக்கு கத்திரிக்காய் முழுமையாக வெந்திருக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் சட்னியோட டேஸ்ட்டே இருக்கும். மசாலாவோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எல்லா பொருட்களையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1/4 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நேரம் இதை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. சட்னியை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சட்னி வாசமாக இருக்கும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெடி. நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் சட்னி ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.